Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு புதனில் ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நீ வெளியே சிரித்து கொண்டிருந்தாலும் உன் மனம் அழுவது இந்த சாயப்பாவிற்கு மட்டுமே தெரியும். நீ காத்திருக்கும் போது தெரியவில்லை. நீ கடந்து போன காலங்களை நினைத்து ஏமாற்றம் அடைந்த பின்புதான் காத்திருந்த காலங்களை நினைக்கிறாய். நான் சொல்வதெல்லாம் சரிதானே என் செல்லமே? இப்பொழுது நீ ரொம்ப மனவேதனையில் இருக்கிறாய். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். உன்னுடைய தேடலிலும் உனக்கான தேவையிலும் தெளிவாக இரு. எதற்காக நீயே பொறுப்பு ஏற்றுக்கொள்கிறாய்? ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அதனால் அந்த இடத்தில் நீ அவன அவமானம் மட்டுமே உனக்கு பரிசாக கிடைக்கும். பிறகு தன்மானத்தை இழந்து விடுவாய். சில நிகழ்வுகள் வாழ்வில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனைதான், புரிந்தாலும் பிரச்சனைதான். தேவைக்காக ஓடும் இந்த உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடுவதில் தப்பில்லை என் செல்லமே. அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, ஆசை என்று எதுவுமே அளவுக்கு மேல் போகும்போதுதான் சிக்கல் ஏற்படுகிறது. அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று நாம் அதை நம் வாழ்க்கையிலும் இப்படி நடந்து விடுமோ என்று நீயே கற்பனையாக யோசிக்க வேண்டாம். அந்த மாதிரி யோசனைதான், அந்த மாதிரியான சந்தேகம் உன்னை சுற்றி உண்மையான உறவுகளிடமிருந்து உன்னை பிரித்து விடும். இதை இப்படி சொல்வது என்று எண்ணம் எல்லாம் வேண்டவே வேண்டாம். ஆகவே மனதில் உள்ள குப்பைகளை உன் நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் மட்டுமே சொல்லிவிடு. ஏதாவது ஒரு காலத்தில் நீ அப்படி செய்திருந்தாய் என்றால் அதை உன் மனதிலிருந்து தூக்கி எறிந்து விடு. நான் சொல்வது என்னவு தெரியுமா? உன் நம்பிக்கை உரிய உன் நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் சொல், மற்றவர்களிடம் சொல்ல வேண்டாம். அப்படியும் உனக்கு முடியவில்லை என்றால் ஒரு சின்ன காகித பேப்பரில் எல்லாவற்றையும் உன் மனதில் இருக்கிற அனைத்து சங்கடங்களையும் அதில் எழுது. எழுதி அதை அப்படியே தீயில் போட்டு எரித்து விடு. அதையும் உன்னால் செய்ய முடியவில்லையா? ஒன்றுமே பிரச்சனையே இல்லை. நேரடியாக என்னுடைய ஆலயத்திற்கு வா. அங்கு ஆலயத்திற்கும் வர முடிய முடியவில்லை என்றால் வீட்டில் என்னுடைய படம் வைத்திருப்பாய், சாயப்பாவின் என்னுடைய படம் வைத்திருப்பாய் அல்லவா? அந்த படத்தின் மேல் அந்த பாதத்தில் என் உன் கையை வைத்து புலம்பிக் கொட்டி விடு. அவ்வளவுதான். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். புலம்பிக் கொட்டிவிடு என்று சொன்னேன். ஆனால் மனதினை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்.
ஓம் சாயிராம் ஓம் சாயிராம் என்று தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்திகளும் என்னை விட்டு விலகிவிடும் என்ற எண்ணத்தோடு தியானம் செய்ய வேண்டும். அப்படி செய்து வார் என் செல்லமே. நீ யாரிடமும் சொல்லி புலம்ப வேண்டாம். நீ சொல்லி புலம்புவதால் அந்த நேரத்தில் உன்னிடத்தில் அவர்கள் ஐயோ பாவம் என்று சொல்வது போல் நடித்து நீ இங்கே அந்த இடத்தில் விட்டு நகன்றவுடனே அவர்கள் உன்னை பார்த்து ஏளனமாக சிரிப்பார்கள். ஆஹா, இவனுக்கு இவ்வளவு கஷ்டங்களா, சந்தோஷப்பட்டு கைகொட்டி சிரித்து நாலு நாலு பேர்களிடம் சொல்லுவார்கள். அது உனக்கு தேவையில்லாத ஒன்று. அதற்காக நீ ஒன்றுமே கவலை இல்லை. என் பாதத்தில் கையை வைத்து உன் மனதில் இருக்கும் துக்கங்களையும் துயரங்களையும் என்னிடத்தில் கொட்டிவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். ஏனென்றால் உன்னிடத்தில் உள்ள பாதி சுமைகளை நான் சுமந்து கொண்டுதான் இருக்கிறேன். நீயோ ஒரு பத்து சதவிகிதம்தான் அந்த சுமையோடு சென்று கொண்டிருக்கிறாய். அதுவே உன்னால் தாங்க முடியவில்லை என்றால் உன்னுடைய பாரத்தை பூராம் நீ எப்படி சுமப்பாய்? உன்னுடைய பாரத்தை நான் வாங்கி கொண்டேன், நான் பார்த்து கொள்கிறேன். நீ கவலையே பட வேண்டாம். ஏனென்றால் வாழ்க்கையில் தோல்விகள் யாருக்குமே நிரந்தரம் இல்லை. எதையும் புரிந்து ஏற்றுக்கொண்டால் மன அழுத்தம் வராது. புரிகிறதா? அதற்கு மாறாக நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும். நீ தியானித்து செய் தியானம் செய்து பாரு என் செல்லமே, நேர்மறை எண்ணங்கள் உருவாகும். புரிகிறதா? குறைகளை உணர்ந்து அதற்கேற்ப செயல்பட துவங்கு. ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வருகிறது, அடிக்கடி இதே பிரச்சனையே வருகிறதே ஏன் என்று சற்று அமைதியாக உட்கார்ந்து நீ தியானம் செய்யும் சமயத்தில் உனக்கு நான் எல்லாவற்றையும் சுட்டி காண்பித்து விடுவேன். இதற்காகத்தான் நீ குழப்பம் இரு குழப்பமாக இருக்கிறாய். உனக்கு இந்த பிரச்சனைகள் அடிக்கடி வருகிறது, அதனால்தான் நீ இப்படி தெளிவில்லாமல் இருக்கிறாய் என்று உனக்கு நான் பல வழிகளை காட்டி கொடுத்து விடுவேன். நேர்மறை எண்ணங்களை உருவாக்குவேன். ஏனென்றால் தியானத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு. ஓம் சாயிராம் என்று சொல்லும் பட்சத்திலே உனக்கு பிரச்சனைகளை எல்லாம் தவிடுபொடியாக்கி விடுவேன். கவலைப்படாதே. உனக்காக நான் தானே நிழலாக இருக்கிறேனே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு நான் துணையாக வந்து கொண்டுதானே இருக்கிறேன். உனக்கு பாதுகாப்பு வளையம் போட்டிருக்கிறேன் அல்லவா? பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? ஏனென்றால் என் மீது முழு நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். சற்று நம்பிக்கை குறைந்தாலே நான் ஒன்றும் உன்னை செய்ய முடியாது. நம்பிக்கை பொறுமைதான் தாரக மந்திரம் என்று நான் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே வருகிறேன். எதையும் நம்பிக்கையோடு செய், நிச்சயமாக நீ உயர்ந்த நிலையை அடைவாய். என்னிடம் தியானம் செய்து உனக்கான நேர்மறை எண்ணங்கள் உன் மனதில் தோன்ற ஆரம்பித்து விட்டால் நீ என்னிடம் வந்து சேர்ந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம்.
நீ பிறர் மீது காட்டும் அன்பு முதல் எல்லாவற்றையும் நீ உயர்ந்து இருக்கிறாய். முடிந்தவரை அதா அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய். நீ செய்யும் தர்மத்தின் பலம் அது உன் குடும்பத்தையே செழிக்க வைக்கும், பாதுகாக்கும். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டால் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி எல்லாம் உன்னை நிழல் போல பின் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதை விட்டுவிட்டு வெறுப்பு, கடுஞ்சொல் மட்டும் விட்டு அதை அதை நீ பிறரிடம் காட்டினாய் என்றால் எல்லோரும் தெரித்து ஓடிவிடுவார்கள். அமைதியுடன் அனைவரையும் நேசிக்க பழகு. இந்த சாயப்பா சொல்வதை எல்லாவற்றையும் கேட்டால் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்கும். என்னை நம்புபவர்கள் நிலைமை எவ்வளவு கடி கஷ்டமான நிலையில் இருந்தாலும் ஒருபோதும் தோல்வி அடைய விட விடவே மாட்டேன். இனி உன் வாழ்க்கையில் சிறந்த நாட்களையே அனுபவிக்கப் போகிறாய். நாளை புதன்கிழமை அன்று உன்னை தேடி வரும் நல்ல ஒரு விஷயத்தை நீ இறுக்கமாக பற்றிக்கொள்ள தெளிவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உனக்கு நல்லதொரு துணையை அனுப்ப உள்ளேன். வாழ்க்கை துணைதான். கடன் பிரச்சனைகளை எல்லாவற்றையும் தீர்த்து விடுவேன். உன் மனதில் தெளிவான சிந்தனைகள் இருக்கும்போது உன்னை நோய் கூட அண்டாது, தெரியுமா? மன அழுத்தத்திலிருந்து நீ வெளியே வந்துவிட்டாலே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதய துடிப்பு நன்றாக இருக்கும், இரத்த கொதிப்பு அழகா அளவோடு இருக்கும், எதுவுமே உன்னை அண்டாது. மனதில் மகிழ்ச்சியோடு, நிதானத்தோடு, கோபப்படாமல், பதற்றப்படாமல் இருக்க கற்றுக்கொள். அந்த நாள் நாளை காலை உன்னிடத்தில் வரும். இன்று இரவோடு எல்லாவற்றையும் நிம்மதியாக்கி விடுவேன், கவலைப்படாதே. நிம்மதியாக தூங்கு. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே, நான் பார்த்துக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாயி, ஓம் சாயி, சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே உறங்கு. நிம்மதியான பொழுதாகத்தான் நாளை உனக்கு விடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானது ஒரு அற்புதம் நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.